Kailasathuku கீழே இருக்கிற மொத்த தெற்கு பகுதியும் தென்னாடு. தென்னாடுன்ற வார்த்தையால தமிழ்நாட்டை மட்டும் சொல்ல முயற்சிக்காதீர்கள். கைலாயத்துக்கு தெற்கு பகுதியில் இருக்கின்ற மொத்தமும் தென்னாடு. எந்நாட்டவர்க்கும் இறைவன் தென்னாட்டிற்கு உடையவன். ஏன்னா தென்முக கடவுளாய் தட்சிணாமூர்த்தியாய் அவர் தெற்கு மலைச்சாரல், கைலாயத்தினுடைய தெற்கு சாரலில் தான் அமர்ந்திருக்கின்றார். அதனால இந்து என்கின்ற வார்த்தையும் இந்துஸ்தானம் என்கின்ற வார்த்தையும் இந்து கடல், இந்த இந்திய பெருங்கடலுக்கு இந்துமா கடல் அப்படிங்கிற வார்த்தையும் பிருகஸ்பதி ஆகமத்தில் குறைந்தபட்சம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய சாஸ்திரங்களில் டாக்குமெண்ட் ஆயிருக்கு. எப்படி பத்தாயிரம் ஆண்டுன்னு சொல்றேன்னா, இந்த பிருகஸ்பதி ஆகமத்திலே வருகின்ற மற்ற வானிலை சம்பந்தமான குறியீடுகள், விளக்கங்கள், அது அந்த நேரத்துல இருந்து பார்த்து நேரடியா குறிப்பெடுத்திருந்தா மட்டும்தான் குறிச்சு வைக்க முடியும். அது மாதிரியான விளக்கங்கள் இதை வர்றதுனாலையும் அந்த வானிலை நிகழ்வுகள் எப்ப நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு இப்ப மாடர்ன் டே நம்முடைய நவீன விஞ்ஞானத்தின் மூலம் ஆராய்ந்தால் குறைந்தபட்சம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பானவை என்று நிரூபிக்கப்படுவதனாலும் குறைந்தபட்சம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்து கடல், இந்து, இந்துஸ்தானம் என்று இந்த வார்த்தைகள் நம்முடைய சாஸ்திரங்களிலே மிக தெளிவாக சொல்லப்படுகின்றது.